சும்மா என்கிட்ட சத்தம் போடாதீங்க. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் தான் பார்க்க வந்தேன். ஆமா, பெரிய பொல்லாத ஃப்ரெண்ட். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட் எல்லாம் என்னத்துக்கிட்ட உனக்கு?
ஏமா ஷாலினி என் காலேஜ் ஃப்ரெண்டுமா, அவகிட்ட ஏமா இப்படி பேசிக்கிட்டு இருக்கா?
பேசாம இல்ல, நான் அப்படிதான் பேசுவேன். ரமேஷ், இவங்க உன்னோட மாமியார் தானே? இவங்க என்ன பேசினாலும் நீ பயப்படாத, தைரியமா இரு. என்ன சும்மா இப்படி கண்ண கண்ண உருட்டிட்டு நிக்காம தைரியமா நீயும் பேசு. நீ எதுக்கும் பயப்படாம தைரியமா இரு. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தெரியும். போயிட்டு வரேன். என்ன அதான் பயப்படாம இருன்னு சொல்லுதம்ல.
ஷாலினி,
இங்க பாருடி, ஹோ ஹோன்ட்டு கிடந்து வச்சுட்டு வாயை தட்டி பேசி கையில தந்துருவோம் பாத்துக்க.
இவங்க மட்டும் எல்லாம் சொல்லலாம், ஆனா நம்ம மட்டும் எதுவுமே சொல்லிடக்கூடாதுல்ல.
ஏமா பேசாம இருமா, தேவையில்லாம ஷாலினி கிட்ட எல்லாம் வார்த்தையை விடாத.
என்ன சொல்லுதா? தேவையில்லாம வார்த்தையை விடாதயா? அப்ப நான் என்ன இவகிட்ட பயந்துகிட்டு நிக்கணுமா?
ஏமா நீ இப்ப யாருகிட்டையும் பேசாண்டா, முதல்ல வீட்டுக்கு போ.
அதெல்லாம் நீ இப்ப எனக்கு சொல்ல தேவையில்ல. எனக்கு வீட்டுக்கு எப்ப போகணும்னு எனக்கு தெரியும்.
இப்ப என்னத்துக்குமா இப்ப எல்லார்கிட்டையும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு நிக்கா?
நான் யார்கிட்ட சண்டையை போட்டேன்? இந்த பிள்ளைகளால என்கிட்ட இந்த மாதிரி ஏத்து பேசிட்டு இருக்கு. பாருங்க, நான் ஒண்ணும் உங்களை ஏத்து பேசல. ஆமாடி, நானும் வந்ததுல இருந்து உன்னை பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். இங்க பாருடி, இதெல்லாம் என் குடும்பம். எங்க குடும்பத்துக்குள்ள நாங்க என்னமோ பேசிக்கிடுவோம். நீ முதல்ல இங்க இருந்து கிளம்பு. ரமேஷும் மாணிக்கமும் என் ஃப்ரெண்ட்ஸ். நான் அவங்க கிட்ட பேச தான் வந்திருக்கேன். எடி, மறுபடியும் மறுபடியும் என் மருமகனையும் என் மவனையும் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா பல்ல உடைச்சிருவோம் பாத்துக்க. ஓஹோ அப்படியா? பல்ல உடைங்க பாப்போம்.
ஏய் அம்மா, எங்க மாமியார் கிழவி என்கிட்ட தான் சண்டைக்கு வருவான்னு பார்த்தா வரப்பட்ட போகப்பட்ட எல்லார்கிட்டையுமே சண்டைக்கு போறாவோ.
ஐயோ ஷாலினி எங்க மாமியார்கிட்ட மாட்டிக்கிட்டாள. இவன் பேசாம இருமா, வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட இப்படி சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கா, அந்த பிள்ளை என்ன பத்தி என்ன நினைக்கும்?
என்ன நினைக்கும்ல? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு நினைக்கும். மாணிக்கம், காலேஜ் படிக்கும் போதெல்லாம் எங்க அம்மா அப்படி எங்க அம்மா இப்படின்னு ரொம்ப பெருமையா பீத்துவா. இப்ப எப்படி எல்லாம் பேசுறாங்க?
ஷாலினி நீ எதுவும் நினைச்சுக்கிடாத, எங்க அம்மா ஏதோ கோவத்துல இருக்காங்க பத்துக்க, அதனாலதான் இப்படி பேசுதாங்க.
அதுக்குன்னு இப்படியா? ரமேஷ், நீயும் நல்ல குடும்பத்துல வந்துதான் மாட்டிக்கிட்ட.
எனக்கும் அது இப்பதான் புரியுது ஷாலினி.
என்னடி நீ என் குடும்பத்தை பத்தி குறை சொல்லிட்டு இருக்கா? பெரிய இவளடி நீ. ரமேஷ், பாத்தியா உங்க மாமியார் எப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு?
ஐயோ இப்ப நான் யாருக்குன்னு பேசுவேன்? வாயை திறந்து பேசினாலும் பிரச்சனை, அமைதியா நின்னாலும் பிரச்சனை. ஹாட் பாக்ஸ்ல இருக்கப்பட்ட பிரியாணி வேற சூட ஆறிரும் போல இருக்க, சாப்பிடணுமே, கை கட்டினது வாய் கட்டாம போயிடக்கூடாது. அவரவர் பிரச்சனை அவரவருக்கு தான் தெரியும்.
ஷாலினி, நீங்க வீட்டுக்குள்ள வாங்க.
ஆமாடி, நான் சண்டை போட்டவெல்லாம் உனக்கு சொந்தக்காரி தானே, அதனால தான் என்ன வெளியே நிப்பாட்டி விட்டுக்கிட்டு அவளை வீட்டுக்குள்ள கூப்பிடுதா? ச்சே, என்ன இவங்களுக்கு கொஞ்சம் கூட டீசன்சியே தெரியல. என்ன மாணிக்கம் இதெல்லாம்? வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட இப்படிதான் பிஹேவ் பண்ணுவாங்களா?
ஷாலினி அதான் சொன்னோம்ல எங்க அம்மா ஏதோ கோவத்துல இருக்காங்கன்னு, நீ மனசுல எதுவும் வச்சுக்கிடாத, வீட்டுக்குள்ள வா.
இங்க பாருடி, வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்ச காலை முறிச்சு கையில தந்துரும் பாத்துக்க.
எங்க ஷாலினி காலேஜ்ல உங்க கூட படிச்ச பொண்ணா?
ஆமா chinna ponnu, நான் ரமேஷ் அப்புறம் ஷாலினி 3 பேரும் ஒரே காலேஜ் ஒரே கிளாஸ். நம்ம ரமேஷ் காலேஜ்ல ஷாலினியை தான் லவ் பண்ணுனான்.
என்னங்க சொல்லுவீங்க?
ஆமா chinna ponnu, ரமேஷுக்கு ஷாலினி ரொம்ப பிடிக்கும் பத்துக்க, எனக்கும் பிடிக்கும் பத்துக்க.
என்னது, உங்களுக்கும் அந்த ஷாலினியா பிடிக்குமா?
chinna ponnu நீ நினைக்க மாதிரி இல்ல, ஷாலினி எனக்கு தங்கச்சி மாதிரி, அதனாலதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பத்துக்க.
ஏங்க அப்படின்னா ரமேஷ் அண்ணனும் ஷாலினியும் ஏங்க கல்யாணம் பண்ணிக்கல?
நீ வேற chinna ponnu, ரமேஷ் தான் ஷாலினிய லவ் பண்ணுனா. ஆனா ஷாலினி ரமேஷ லவ் பண்ணல.
ஓஹோ, அப்படின்னா ஒன் சைடு லவ்வா?
ஆமா, ஷாலினி கிட்ட போய் நீ லவ் பண்ணதை சொல்லல சொல்லலன்னு நானும் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அவன் கேட்கவே இல்ல. கடைசி 3 வருஷம் காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஃபேர்வெல் டே அன்னைக்கு சொல்லலாம்னு இருந்தான்.
எங்க ரமேஷ் அண்ணே ஷாலினி கிட்ட சொன்னாங்களா இல்லையா?
நீ வேற அந்த கதையை ஏன் கேட்க?
என்னங்க என்னாச்சு?
ரமேஷ் போய் ஷாலினி கிட்ட லவ் பண்ற விஷயத்த சொல்லலாம்னு போனான். ஆனா அந்த சமயமா பார்த்து ஷாலினி கையில அவ கல்யாண லெட்டரோட வந்து நிக்கா.
என்னங்க சொல்லுதீங்க? கல்யாண லெட்டரா?
ஆமா, ஷாலினிக்கும் அவங்க அத்தை மகனுக்கும் கல்யாணம். அதுக்கு லெட்டர் கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கா.
ஐயோ பாவம், ரமேஷ் அண்ணே ரொம்ப ஃபீல் பண்ணிருப்பாருல்ல.
ஆமா chinna ponnu, என் நண்பன் எவ்வளவு ஃபீல் பண்ணா தெரியுமா? அவன் ஃபீல் பண்ணி கஷ்டப்படுறத பார்த்து என்னால தாங்க முடியல chinna ponnu, தாங்க முடியல. அந்தாலதான் அவன் நல்லா இருக்கட்டுமேன்னு சொல்லிக்கிட்டு என் தங்கச்சி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்.
என்னை பாவம்னே, நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணிருக்குதீங்க.
பாத்தியாமா தங்கச்சி, என் நிலைமைய நான் எப்படி வந்து சிக்கி இருக்கேன்னு. செஞ்சோட்டு கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்து விட்டேன், வஞ்சத்தில் வீழ்ந்து விட்டேன்.
ஆனாலும் பரவாயில்லங்க, ஷாலினி கிட்டே இப்ப நீங்க எல்லாரும் பேசிட்டு தானே இருக்கீங்க.
ஆமா chinna ponnu, அவ என்னைக்கு கல்யாண லெட்டர் கொண்டு வந்து எங்க கிட்ட நீட்டினாலோ அன்னையில இருந்தே நாங்க 3 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். ஆமா தங்கச்சி, அன்னையில இருந்தே நாங்க 3 பேருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்.
என்னடா இங்க நான் ஒருத்தி நின்னுகிட்டு இருக்கேன், நீங்க மூணு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்குதியே.
இவன் என்னத்துக்குமா இப்படி நீ இப்ப வீணா தகராறு பண்ணிட்டு இருக்க?
இப்படி பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு எங்களை எல்லாம் மறந்துட்டு தனி கொடுத்துட்டு வந்திருக்கியா? உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு? மருமகனே, நீங்க வாங்க நம்ம வீட்டுக்கு.
இவன் புரியாம பேசாதம்மா.
பேசாம இருல, உன் பொண்டாட்டிக்கும் எனக்கும் ஒத்து வரல, அதனால நீங்க தனி கொடுத்தன வந்துட்டியோ. அதே மாதிரி என் மவளுக்கும் அவ மாமியாருக்கும் ஒத்து போகல, அதனால அவ மாப்பிளைய கூட்டிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு தனி கொடுத்தன வர போறா. ரமேஷ், நீ இன்னும் இங்கே நின்னுகிட்டு இருந்தேன்னா சரியா வராது. நான் உங்க வீட்டு பக்கமா தான் போறேன், உன்னை டிராப் பண்ணிட்டு போறேன், வா போவோம். எவட்டியவா என் மாப்பிளைய டிராப் பண்றதுக்கு? யார் வந்து சில்லாட்ட? யார பார்த்துட்டு சில்லாட்டன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? நீ தான் சில்லாட்ட. இங்க பாருடி, என் மவளை பத்தி நீ ஏதாவது பேசினா பல்லகளை பேத்துருவோம் பாத்துக்க. ஆமா, நீங்க என் பல்ல உடைப்பீங்க, என் கையை அப்படியே பூ பறிச்சுக்கிட்டு இருக்குமோ?
ஷாலினி, இவதான் என் தங்கச்சி.
ஓஹோ, அந்த மகாராணி இவங்க தானோ? ஆமாடி, என் மவ மகாராணி தான். உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு? ரமேஷ், நீ வா, நம்ம கிளம்பலாம். என் புருஷன்கிட்ட உனக்கு என்னடி பேச்சு? அவரை நீ எதுக்கிட்ட கூட்டிட்டு போப் போற? ரமேஷ் என் ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டா? பெரிய ஃப்ரெண்டு. என் புருஷன்கிட்ட நீ பேசுனா வாயை உடைச்சிருவோம் பாத்துக்க. அம்மை மவளும் சேர்ந்துக்கிட்டு வாயை உடைப்பேன் பல்ல உடைப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்குதியல, என்ன பத்தி நீங்க என்ன நினைச்சிய? ஆமாடி, என் புருஷன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா நான் உன் பல்ல உடைக்க தான் செய்வேன்.
ஐயோ, இந்த மேனகாவால பிரச்சனை பெருசாயிட்டேலாம் இருக்கு.
மாணிக்கம், நான் கிளம்புறேன்.
ஷாலினி, எங்க அம்மாவும் என் தங்கச்சியும் பேசுனது நீ மனசுல எதுவும் வச்சுக்கிடாத.
இங்க பாரு மாணிக்கம், நான் ஒண்ணும் உங்களை மாதிரி பயப்படுற ஆளு கிடையாது. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தான் தெரியும். போகுது பாரு சில்லாட்ட, சரியான பயந்தாங்கோழி. நானாட்டி பயந்தாங்கோழி. Wait and see. ஏம்மா, நான் உனக்கு பிரியாணியை தராம தின்னுட்டேன்னு சொல்லிக்கிட்டா இப்படி அண்ணன் கிட்ட வந்து நின்னுகிட்டு சண்டை போட்டுக்கிட்டு நிக்க?
இவா ஒருத்தி சரியான புத்தி கெட்டவா. இவளை எப்படியாவது நல்லபடியா வாழ வைக்கணும்னு நினைச்சா இவ என்ன பத்தி என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? டி, உன் மாப்பிள்ளை அங்க நிக்கார்ல டி, கூப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு. உங்க அண்ணன் மட்டும் தனி கொடுத்தனே இருக்காம்ல டி, அதே மாதிரி உன் மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்துடு டி, நம்ம வீட்டுல தனி கொடுத்தனே இருந்துக்க.
என்ன மாணிக்கம் இதெல்லாம்? காலையிலேயே பிரியாணியை திங்கிறதுக்கு வாடி என்ன கூப்பிட்ட. நான் வந்த நேரம் சரியில்லையா, இல்லைன்னா வந்ததுக்கு அப்புறம் என் நேரம் சரியில்லையானே தெரியலையே. இலையில வச்சிருந்த பிரியாணியை திங்கலாம்னு கைய வைக்க போனேன், அதுக்குள்ள என் பொண்டாட்டி இலையோட தூக்கிட்டு ஓடியே போயிட்டா. chinna ponnu தங்கச்சி ஹாட் பாக்ஸ்ல பிரியாணியை வச்சு கொடுத்தா சாப்பிடுங்கன்னு இப்ப கையிலேயே வச்சுக்கிட்டு நிக்க, என்ன பொம்மை கணக்க நிக்க வச்சுக்கிட்டு என்ன இப்படி ஆளாளுக்கு ஏலம் போட்டுக்கிட்டு இருக்குது. ஏல நான் என்ன செய்ய?
என்னை வருத்தப்படாதீங்கண்ணே, ஹாட் பாக்ஸ்ல பிரியாணி சூடா தான் இருக்கும்.
சூடாதாமா இருக்கும், ஆனா என்னால இப்ப திங்க கழியலையே.
எவட்டி அவ என் மவனை தனி கொடுத்தனம் கூட்டிட்டு போறவ? ஏம்மா அங்க பாருமா, யாரு வந்திருக்காவோன்னு. எங்க மாமியாரு வந்தா வரட்டுமடி, எனக்கு என்ன பயமா? எவட்டி அவ என் மவனை தனி கொடுத்தனம் கூட்டிட்டு போறேன்னு சொன்னவ? நான் தான் சொன்னேன் என் மவளும் மருமவனும் தனி கொடுத்தனம் இருக்கட்டும்னு. என் மவனை என்ன உங்க வீட்டுக்கு எழுதியா கொடுத்திருக்கு அவனை தனி கொடுத்தனம் வர சொல்றதுக்கு?
இந்த மேனகாவால பிரச்சனையே பெருசாயிட்ட.
பாத்தியாமா, அந்த சாலினி தான் எங்க மாமியார் கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொல்லி அவங்கள இங்க கூட்டிட்டு வந்திருக்கா. எவளும் கூட்டிட்டு வரட்டும் டி, எனக்கு என்ன பயமா? இங்க பாருங்க, எனக்கு இருக்கதா ஒரே ஒரு மகன், அவனை எங்க கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைச்சியே அப்புறம் நடக்கவே வேற. ரொம்ப சௌரியம் தான். என் மவளும் மருமவனும் ஒத்துமையா இருக்கணும். உங்க மகளும் மருமவனும் ஒத்துமையா இருக்கணும்னா எங்க வீட்டுக்கு அனுப்பி வைங்க உங்க மவளை. அதை விட்டுட்டு என் மவனை நீங்க தனி கொடுத்தன போயலாமா? தனி கொடுத்தனா உங்க மருமவளை அம்மை மவளுமா சேர்ந்து படாத பாடு படுத்துற மாதிரி என் மவனையும் ரெண்டு பேரும் சேர்ந்து படாத பாடு படுத்தலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேளோ? ஆஹா, எங்க மாமியார் எங்க வீட்ல நடக்கப்பட்டது அவ்வளத்தையும் புட்டு புட்டு வைக்க அவள. உங்க மகளை பத்தி உங்க வீட்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலனா எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேளோ? இங்க பாருங்க, என் மவன் மருமகளை கூட்டிட்டு தனி கொடுத்தனம் போயிட்டான். அதே மாதிரி என் மவளும் மருமகளை கூட்டிட்டு தனி கொடுத்தனம் போவா. ஆமா போவா போவா, அத நாங்க பாத்துக்கிட்டு இருப்போமாக்கோ. பெரியம்மா, நீங்க எதுக்கு இவங்க கிட்ட சும்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் அன்னைக்கே சொன்னேன் இந்த பொண்ணு வேண்டாம்னு, என் பேச்ச நீங்க கேட்டீங்களா? ஆமாமாக்கா, நீ அன்னைக்கு சொன்ன அந்த ஒரு வார்த்தை நான் கேட்காதனால தானே இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை. என்ன நீ என்ன அங்க நின்னுட்டு இருக்க? இங்க வானே. மருமகனே, நீங்க என் மக கூட தான் வாழணும். அப்படின்னா உங்க மகளை எங்க வீட்டுக்கு வர சொல்லுங்க. இது எவட்டி வந்து ஆரஞ்சு முடி ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா? எம்மா, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கான்னு சொன்னோம்ல எங்க வீட்டுக்காரருக்கு சித்தி மாவா, அந்த பிள்ளை தான் இது. கோடாலி தைலமும் செண்டு பாட்டிலும் தாரேன்னு சொன்னால் அந்த பிள்ளையாட்டி வா? ஆமாம்மா, அவளேதான். உங்க மாமியாருக்கு மிச்சமாலாட்டி அவ பேசிக்கிட்டு இருக்கா? ஆமாம்மா, என்ன விட அவ ஓவரா பேசுவாம்மா. நம்ம வீட்ல நான் மைனி கூட சண்டை போடுவோம்ல, அதே மாதிரி இவ என்கிட்ட சண்டைக்கு வருவாமா.
ஆமா, எனக்கு நீ பண்ணதை நீயும் அனுபவிப்பாள்ல. பரவாயில்ல ரமேஷ் அண்ணே, இவ்வளவு வக்க பொருளையும் ஹாட் பாக்ஸ கீழேயே வைக்க மாட்டேக்கார, கையிலேயே தானே வச்சிருக்காரு.
chinna ponnu தங்கச்சி, நமக்கு சோறு தான் முக்கியம்.
சரிதானே, பிரியாணியை பத்திரமா வச்சுக்கிடுங்க.
ஆ சரி தங்கச்சி.
என்ன ஓய், உங்க அம்மா வந்து கூப்பிட்டோன்னு அந்த பக்கம் போய் நிக்கீரு? இங்க பாருங்க மைனி, தேவையில்லாம பிரச்சனையெல்லாம் கிளப்பிக்கிட்டு இருக்காதீங்க. எங்க அண்ணன் கூட உங்களுக்கு வாழ விருப்பம் இருந்தா எங்க வீட்டுக்கு வாங்க. நீங்க நினைக்க மாதிரி எல்லாம் எங்க அண்ணன் உங்க வீட்டுக்கு தனி கொடுத்தனம்னா வர மாட்டான். இங்க பாருமா, என் மாமா கிட்ட நீ எல்லாம் சண்டைக்கு வர்றதா என்ன? எங்க அண்ணனுக்காக நான் தான் பேசுவேன். இப்படியாப்பட்ட சம்பந்தி இருக்கப்பட்ட வீட்டுக்கு என் மாமா ஒண்ணும் வர மாட்டா. ஓஹோ, நீங்க அப்படி சொல்லுதேலோ? என் வீட்டுக்கு உங்க மகா வரலன்னா நீங்களே வச்சிடுங்க பத்திரமா. பாத்தியமாக்கா, உன் மைனிகாரி என்னவோ ரொம்ப நல்லவ மாதிரி அவங்க அம்மா பேசிக்கிட்டு இருக்காவோ. உன் மைனிகாரி எப்படிப்பட்டவன்னு சின்ன பொண்ணு கிட்ட கேட்டதான் தெரியும். அவ என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்கா தெரியுமா? பாவம் அந்த பிள்ளை, இந்த வீட்டுக்கு மருமகள வந்து இவ கிட்ட கடந்து கஷ்டப்பட்டு கிடக்கா. என் மவனும் இதே மாதிரி இங்க கடந்து கஷ்டப்படணும்னு அவனுக்கு என்ன தலையெழுத்தா? ஆமா பெரியம்மா, அதுக்கு தான் சொல்லுவேன், நம்ம வீட்டுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை? அவளுக்கு குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யறதுக்கு வழி இல்ல, அதனாலதான் வர மாட்டேக்கா. இங்க அம்மா வீட்டுல மைனிகாரி வேளா வேலைக்கு சோத்த பஞ்சு கொடுப்பா, அத நல்லா தின்னுக்கிட்டு டிவியை பார்த்துட்டு கிடக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கா. நம்ம வீட்டுக்கு எப்படி வருவா? வாங்க பெரியம்மா, நம்ம வீட்டுக்கு போவோம். இவங்க எல்லாம் சரியா வர மாட்டாங்க. நம்ம அண்ணனுக்கு வேற ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்போம்.
அடிச்சா பாரு அப்பாயின்மெண்ட் லெட்டர்.
வானே, நம்ம போவோம். பாத்தியம்மா, அந்த புள்ள சொல்லிட்டு போனத, என் மாப்பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறாவளா.
கல்யாணத்துக்கு போய் மொய்ய கொடுத்துக்கிட்டு அம்மையும் மவளும் நல்லா சோறு தின்னுட்டு வாங்கோ.